Narada இணையதள ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் மீது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடர்ந்திருக்கிறார். 1,10,00,000 ரூபாய் கேட்டு முதல்வர் பழனிசாமி உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கை பதிவு செய்திருக்கிறார். நாரதா இணையதள ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் மீது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடர்ந்திருக்கிறார். கோடநாடு ஆவணப்படம் மூலம் அவதூறு பரப்பியதாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நாரதா இணையதள ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக 1,10,00,000 ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு உயர்நீதிமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வழக்கு பதிந்திருக்கிறார். இந்த வழக்கு தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் காத்திருக்கிறார். செந்தில்குட்டி, இந்த வழக்கின் குறித்தும் இந்த வழக்கின் பின்னணி குறித்தும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கொடநாடு, அதாவது மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு கொடநாடு பங்களாவில் இருக்கக்கூடிய சில ஆவணங்களை எடுக்க முற்பட்ட போது அங்கு வந்து அது தொடர்பாக சில கொலைகளும் அந்த ஆவணங்களும் காணாமல் போனதாக இந்த வழக்கானது அப்போது நடத்தப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் இது தொடர்பாக ஆவணப்படத்தை முன்னாள் தெஹல்கா பத்திரிகையின் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் அந்த கொலைகள் மற்றும் அந்த அங்கு ஆவணங்கள் காணாமல் போனது தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட நபர்களிடம் இது குறித்த ஒரு நேர்காணலோடு ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டிருந்தார். இது பெரிய பரபரப்பை அரசியல் வட்டாரங்களில் ஏற்படுத்தியது. ஏனென்றால் இந்த கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்களில் முதல்வர், அதாவது தற்போதைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பெயர் வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் இது தொடர்பாக இது அதாவது தன்னுடைய பெயருக்கும் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இது போன்ற ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த ஆவணப்படமானது தயாரிக்கப்பட்டு இது போன்ற ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆவணப்படத்தை வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே தன்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திய காரணத்தினால் இந்த மேத்யூ மற்றும் உள்ளிட்ட 6 பேர் மீது மான நஷ்ட வழக்கை இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல்வர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அவசரமாக வழக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முறையீடும் நீதிபதி கல்யாண சுந்தரம் முன்பாக வைக்கப்பட்டது முதல்வர் தரப்பில். அப்பொழுது இந்த வழக்கை நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக நீதிபதி கல்யாண சுந்தரம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த முன்னாள் தெஹல்கா ஆசிரியர் மேத்யூ மற்றும் உள்ளிட்ட 6 பேரும் தன்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதன் காரணமாக அவர்களிடமிருந்து 1,10,00,000 அளவிற்கு நஷ்ட ஈடை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த மனுவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கப்பட்ட நிலையில்தான் இந்த வழக்கை அவசர வழக்காக இன்று எடுக்கவில்லை, நாளை இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
செந்தில்குட்டி, குறிப்பாக இந்த கோடநாடு ஆவணப்படம் குறித்தும் மேத்யூ சாமுவேல் இதுவரை செய்தியாளர்கள் சந்திப்பின் போதும் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார், அது குறித்தும் சொல்லுங்க.
அதாவது இன்று இந்த முக்கியமாக அவர்கள் ஏற்கனவே சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் தன் மீது அரசு உள்நோக்கத்துடன் செயல்பட்டு தனக்கு கொலை மிரட்டல் மற்றும் குடும்பத்தாருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இந்த ஆவணப்படத்தை வெளியிட்டதனால் ஏற்பட்டிருப்பதாக மேத்யூ மற்றும் அவருடன் அந்த ஆவணப்படத்தில் நேர்காணலை வழங்கிய நபர்கள், அதாவது பல்வேறு விஷயங்களை அதில் தெரிவித்திருக்கக்கூடிய நபர்களும் அதாவது தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் வைத்து ஏற்கனவே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் அது மட்டுமல்லாமல் அது தொடர்பாக முதல்வர், அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய முதல்வரிடமும் மனு அளிக்கப்பட்டிருந்தது. அங்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு இந்த வழக்கில் மத்திய குற்றப்பிரிவு அவர்களை கைது செய்து அந்த வழக்கில் எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் மத்திய குற்றப்பிரிவு பதிவு செய்த குற்றப்பிரிவுகளில் அவர்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதால், அதாவது இவர்கள் இது போன்ற ஆவணப்படத்தை வெளியிட்டதன் காரணமாக எந்த ஒரு கலவரமும் பிரச்சனையும் ஏற்படாத நிலையில் எவ்வாறு அவர்கள் மீது இது போன்ற வழக்கை பதிவு செய்தீர்கள் என எழும்பூர் நீதிமன்றம் ஏற்கனவே கேள்வி எழுப்பி அந்த வழக்கில் அவர்களுக்கு ஒரு ஜாமீனை வழங்கியிருந்தது. ஜாமீன் வழங்கிய நிலையில்தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல்வர் தரப்பில் மான நஷ்ட வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. இந்த மான நஷ்ட வழக்கில்தான் அவர்கள் தெரிவித்திருப்பது மேத்யூ மற்றும் அவருடன் இணைந்து செயல்பட்ட அரசியல் உள்நோக்கத்திற்காக இது செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 6 பேர் இந்த வழக்கில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 6 பேரும் சேர்ந்து தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதன் காரணமாக 1 கோடி ரூபாய் அளவிற்கு நஷ்ட ஈடை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த வழக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது.
செந்தில்குட்டி, குறிப்பாக சாரதா இணையதளத்தின் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் வெளியிட்ட இந்த கோடநாடு வீடியோ தொடர்பாக அரசியல் தலைவர்கள் இதுவரை என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்?
அதாவது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும், அதாவது குறிப்பாக தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தரப்பில் ஆளுநரிடம் இது தொடர்பாக மனு அளிக்கப்பட்டது. குறிப்பாக முதல்வர் பெயர் இந்த விவகாரத்தில் தொடர்பில் இருப்பதால் அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை ஆளுநர் மேற்கொள்ள வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் வைத்து திமுக தரப்பில் ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. பல கட்சிகளும், அதாவது கம்யூனிஸ்ட் போன்ற பல கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, ஏனென்றால் முதல்வர் பெயர் இதில் இருக்கிறது என்பதனால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வைத்து பல அரசியல் கட்சிகளும் தங்களுடைய குரல்களை கொடுத்து வந்தார்கள். இந்த நிலையில் சில கட்சிகள் இது தொடர்பாக பதிலளிக்காமல் இருந்தார்கள். குறிப்பாக இந்த வழக்கில் சாட்சிகளாக இந்த ஆவணப்படத்தில் வெளியிடக்கூடிய நபர்கள் வந்து கனகராஜ் என்ற அந்த ஓட்டுநர் வந்து இறப்பிற்கு பிறகு அவருடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த வழக்கில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் சொன்னதாக சொன்ன பல கருத்துக்களை தான் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது இறந்து போன ஒரு சாட்சியை வைத்து இந்த வழக்கு வந்து இந்த வழக்கின் விசாரணையை மேற்கொள்ள முடியாது என்பதால் பல அரசியல் கட்சிகளும் இதில் பெரிய அளவிற்கு குரல் கொடுக்கவில்லை. ஆனால் சில முக்கியமான எதிர்க்கட்சிகள் மற்றும் சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டுமே இந்த வழக்கில் குரல் கொடுத்து வருகிறார்கள். அதுவும் குறிப்பாக அவர்கள் சில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்காததற்கு காரணம் என்னவென்றால், இந்த வழக்கை பொறுத்தவரை இறந்தவரின் சாட்சியை வைத்து முக்கியமாக இதில் வந்து ஒரு முக்கியமான விசாரணையை மேற்கொள்வது என்பது நடக்காத ஒரு நிகழ்வாக இருக்கும்.